ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாருக்கிட்ட செம மாதம் வந்து நம்ம மாயா சவால் விட்டு மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதுக்கப்புறமும் வந்து நம்ம தனாக்கு வந்து தொந்தரவு பண்ணால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவை வந்து ஓரமாக நவுந்து போகலான்னு பார்க்குறப்ப டக்குன்னு வந்து கோச்சிங் சொல்லி கொடுக்குறவங்க வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ யார் நீ அப்படின்னு கேட்குறப்ப மாயா அந்த இடத்துல வந்து கதிர் தான் தனாவோட புருஷன் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற நீ, அப்புறம் எதுக்காக வந்து ரகுராமை பார்த்து பயப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் மாயா வந்து சொல்லிடுறாங்க. பரவாயில்ல, உன் பொண்டாட்டி வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நீ நினைக்கிற பற்றியா, என்னால் முடிஞ்ச உதவியை வந்து நான் நிச்சயமாக தனாவை வந்து ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் ரகுராம் வர்றப்ப டக்குன்னு ரெண்டு பேரும் மாயாவும் கதிரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் காரில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப தான் தனா வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க, அப்பா நான் நிச்சயமாக ஜெயிப்பேன், உங்கள் பெருமையை வந்து கௌரவத்தை காப்பாற்றுவேன், அதுக்கப்புறமா நான் ஒரு விஷயம் கேட்குறத நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப நீ எது கேட்டாலும் செய்கிறதுக்கு தாம்மா இந்த அப்பா இருக்கேன், நீ இப்பயே கேளு செய்கிறேன் அப்படிங்கிறப்ப வேணாம்ப்பா, நான் ஜெயிச்சு உன்னை பெருமைப்படுத்தினதுக்கப்புறம் நான் எனக்காக ஆசை கேட்குறேன், அதை மட்டும் நீ செஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னு கதிரை வந்து ஏற்றுக்கிறதுக்காக வந்து கணவராக ஏற்றுக்கணும், அவ சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக ரகுராம் மனசை மாற்றுறதுக்காக இங்கே பக்கம் தனா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறப்ப நீ எது கேட்டாலும் நான் செய்வேம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே பத்மா வந்து போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மகாலிங்கத்துக்கிட்ட இந்த மாயா நாளுக்கு நாள் ஆட்டம் அதிகமாகிட்டே இருக்குது, அதுக்கு நீங்கள் முதல்ல வந்து சாருவை அழைச்சிட்டு வரணும் வீட்டுக்கு. சாரு வந்தால் எப்படிம்மா, ஆல்ரெடி ரகுராம் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு வந்து பழியை வேற வீட்டை விட்டு துரத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவன் மேலே வந்து ஒரு பரிதாபத்தை வர்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நாடகத்தை போடுவோம், நம்ம நாடகத்தை போட்டுட்டு முதல்ல சாருவை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துடுவோம், அதுக்கடுத்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை ஒருவேளை மாயா கண்டுபிடிப்பா, அவள் கண்டுபிடிக்க தான் செய்வா, அது வந்து அவளோட வேலை, அதுக்காக நம்ம வந்து சாரு வீட்டுக்குள்ளே இல்லாதனால தான் இவ கொஞ்சம் ஆட்டம் அதிகமாகிட்டுருக்கு, இவன் வந்து கூடிய சீக்கிரம் சீனுவோட மனசை மாற்றிட்டான்னா பெரிய சிக்கலாயிடும், அதை நம்ம விடக்கூடாது, இவ தான் என்றைக்குமே என்னோட மருமக, சாரு எங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப அவள் சென்னையில் இருக்கா அப்படிங்கிறப்ப முதல்ல வந்து இங்கே ஊருக்கு கிளம்பி வர சொல்லுங்கள் அப்படின்னோடனே கிளம்பி வராங்க. சாருவை பார்த்து எத்தனை மாதம் ஆச்சு, எப்படி இருக்க, நல்லா இருக்கியாம்மா மருமகளே அப்படிங்கிறவ, அத்தை நீங்கள் உங்கள் வாயால் கூப்பிடணும், அப்போ அதுக்காக தான் நான் இத்தனை மாதமாக வந்து காத்திருந்தேன் அப்படின்னு. நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த மாயா வந்து நம்ம வீட்டை விட்டு போகிற காலம் வந்து வந்துருச்சு, ஆனால் நீ இப்படியே வந்து வீட்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் ரகுராம் கிட்ட வந்து நியாயம் கேட்கணும் அப்படின்னு சொன்னப்போ என்ன இப்படி கேட்குறீங்க, என்ன நியாயம் கேட்க, அவர் தான் வந்து சொன்னார்ல கோவிலில் வந்து மாயாவை வந்து தத்தெடுக்கிறப்ப உன்னோட வாழ்க்கைக்கு வந்து அவர் தான் உத்தரவாதம் தரேன்னு, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி வர்றப்ப கூலிங் கிளாஸை போட்டுட்டு நாடகத்தை ஆரம்பிச்சிரு அப்படிங்கிறப்ப ஓ புரியுது புரியுது, கையில் ஒரு குச்சி தானே வேணும், அதையும் சேர்த்து பார்த்து நாடகம் ஆடுறேன், இதுதான் என்னோடய மருமகளுக்கு அழகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து மகாலிங்க வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே நிறுத்துன்னு சிவராமன்லேருந்து எல்லோரும் சத்தம் போடுறாங்க. எதுக்காக நீ வந்திருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை என் பொண்ணு வந்து பார்த்தோன்னே என்னாச்சு அப்படிங்கிறப்ப, இந்த மாதிரி சாருக்கு இந்த மாதிரி நடந்த விஷயத்த வந்து ஒரு பொய்யை சொல்லி வந்து வீட்டுக்குள்ளே வந்தோன்னே இதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு நியாயம் கொடுத்த வாக்கை இந்த மீறுறவங்க ரகுராம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடியும் சொல்லிவிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து பேசுகிறாங்க, சாரு இங்கேயே தங்கட்டும் அப்படிங்கிறப்ப அப்போ தான் வந்து கதிரும் வந்து மாயாவும் சந்தோஷமாக பேசிக்கிட்டே வராங்க. வந்தோன்னே பார்த்தா சாருவை பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது மாயாவுக்கு. எதுக்காக இவன் வந்திருக்கா அப்படின்னு வந்து கேட்டப்ப, இந்த வீட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிற முடிவெல்லாம் வந்து நான் எடுத்துக்கிறேன், தேவையில்லாமல் யாரும் எந்த விஷயத்துலையும் தலையிட வேணாம் அப்படின்னு மாயாவுக்கும் கதிருக்கும் வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு மாயா, இவன் வந்திருக்கானா நிச்சயமாக வந்து பத்மா அவங்க தான் வந்து பார்வதி ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் அழைச்சிட்டு வந்திருப்பாங்க, அது எனக்கு நல்லாவே புரியுது, நான் போய் நேரடியாக அவங்கள பார்த்து பேசிட்டு வரேன் அப்படிங்கிறப்ப வந்து ஆமாம் நம்ம நீ ஆரம்பத்துலேயே வந்து இந்த சாரு விரட்டுறது தான் நமக்கு நல்லது அப்படிங்கிறப்ப, அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு சந்தோஷமாக வந்து பத்மா பார்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. உன்னை பார்த்தோன்னே அவள் பயந்து போயிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப அவள் வரப்போகிறா அப்படிங்கிறப்ப வந்து மாயா வர்ற பார்த்தோன்னே கண்ணாடியை போட்டுட்டு கையில் வந்து குச்சியை வச்சுக்கிட்டு இப்படி நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து என்ன சாரு நாடகம் ஆடுறதுக்கு வந்து எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, இங்கே பாரு மாயா, எனக்கு நாடகம் ஆடணுங்கிற அவசியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, முன்னாடி மாதிரி நான் இல்லை, நானே வந்து கஷ்டத்தில் இருக்கேன், நீ என்னை இப்படி வம்புழுக்காத அப்படிங்கிறப்ப, சரி சரி என் மருமகிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு அப்படின்னு பத்மா வந்து சாருவை பார்த்து சொன்னோன்னே மாயா வந்து சொடக்கு போட்டு சொல்கிறாங்க, அத்தை ரொம்பலாம் ஆசைப்படாதீங்க, கடைசி வரைக்கும் உங்கள் மருமகங்கிறது ஒருத்தி மட்டும்தான், அது நான் மட்டும்தான், நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது, இனி நடக்கவும் நான் விட மாட்டேன், சீனு எனக்கு மட்டும்தான் அப்படின்னு மாயா வந்து மாஸ்க் காட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது எபிசோடு.